Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி மட்டன் கறி வந்து குக்கரில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. செய்கிறதும் சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்தளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ஒன் எயித் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நாலு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் பாகம் அளவுக்கு நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இதை வந்து நம்ம அரைச்சி விழுதாக எடுக்கணுங்க. அதனால் முக்கால்வாசி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து வெங்காயத்தை டைரெக்டாக குக்கர்லேயே வதக்கி விட்டுட்டேங்க. நீங்கள் வந்து வேறு ஒரு கடாயில் கூட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறமா இது கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். திரும்பவும் நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு இது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதும் அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மட்டன் வந்து இது கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேணாங்க. விசிலெல்லாம் எதுவும் சேர்க்காம சும்மா கவர் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பாருங்கள், மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வெளியே வந்துருச்சு. அதுக்காக தான் நம்ம மூடி வச்சு கொஞ்சம் வந்து வேக வச்சு எடுக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாங்க. மட்டன் மசாலா சேர்க்கும்போது இந்த கிரேவி டேஸ்ட்டும் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதை வந்து சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே வந்து குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தேன். ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.